Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், I P L தான், C S K தான். Who is Matthew Short? அவரை பற்றி கொஞ்சம் கே பேசலாமா? நிறைய பேர் நாலஞ்சு நாளாகவே கேட்டுட்டு இருந்தீங்க, பேசுங்க சார் யார் இது மேத்யூ ஷார்ட். நிறைய பேர் தெரிஞ்சிருக்குமேனு அவ்வளோ பேசல, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடகடன்னு பேசிடுறேன். ரைட், ஆல்ரெடி நாங்கள் வந்து பிரசாந்த் வீர், கார்த்திக் சர்மா, ஜாக் ஃபாக்கஸ், அகில் ஹுசேனை பற்றி போட்டிருக்கோம். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. இப்போ Matthew Short Australian player, allrounder, முப்பது வயசு ஆகுது. இவர் வந்து ஆஃப் ஸ்பின் வேறு போடுவார். Top order, middle order, lower order, any order, எந்த ஆர்டரில் அமிச்சாலும் பேட் பண்ணி பேட்டு மட்டும் இல்லை ஹிட்டும் பண்ணுவார். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர். இவரோட கேரியரை வந்து பிக் பேஷில் வந்து ஒரு சுனில் நாராயண் மாதிரி, ஆமாம் எப்படி கேட்க இருக்கு அதே மாதிரி is. But Matthew Short is better batsman than Sunil Narine. Adelaide ஸ்ட்ரைக்கருக்கு வந்து ஓப்பன் பண்ணார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில், ஆச்சு அஞ்சு நாலஞ்சு வருஷம் முன்னாடி. ப்ரீவியஸ்லி மெல்பர்ன் ரெனகட்ஸ் அதுக்கு விளையாண்டாரா, அதில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணார். அப்புறமா ஓப்பனராக ப்ரொமோட் ஆகி இந்த அடிலைட் ஸ்ட்ரைக்கரில் ரொம்ப ஸ்கோர் பண்ணார். Very dominant performer in Big Bash. அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு செலக்ட் பண்ணாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. டி டுவெண்ட்டி ஹண்ட்ரட் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தான் கொஞ்சம் ரீசெண்டாக அடிச்சார்னு நினைக்கிறேன், ஹோபார்ட் ஹரிகன்ஸ்க்கு அதில் chasing two thirty, man of the tournament அந்த பிக் பேஷ்லேயே. அப்புறம் அகைன் அதுக்கப்புறம் தான் பஞ்சாப் கிங்ஸ் அவர் வந்து இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டை சைன் பண்ணாங்க ஜானி பேஸ்டோக்கு பதில். சில மேட்சஸ் விளையாண்டாரு. அதுக்கு முன்னாடி இவர் எந்தெந்த டீம் விளையாண்டாருன்னு சொல்கிறார். சச் அன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எப்படி சொல்கிறேன்னு கேட்பீங்க, அதனால தான் இப்போ சில டீம் சொல்கிறேன் எங்கெங்க அவர் விளையாண்டாங்க. ஆப்வியஸ்லி ஆஸ்திரேலியா, அப்புறம் San Francisco Unicorn, இஸ்லாமிய Islamabad United P S L, Washington Freedom major cricket league அது, Adelaide Striker Big Bash, Victoria இவரோட ஸ்டேட் டீமு, அப்புறம் மெல்பர்ன் ரெனகேட்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவங்களும் இன்னும் கப்பு ஜெயிச்சதில்லை. விக்டோரியா அண்டர் டுவெண்ட்டி த்ரீக்கும் அவர் விளையாடி இருக்காரு. இது இல்லாமல் நிறைய விளையாடி இருக்காரு. இப்போதைக்கு இதை மட்டும் தான் சொல்கிறேன். Such an experience player. திரும்ப ஒரு இன்னொரு வாட்டி பிக் பேஷில் மேன் ஆஃப் the tournament ஆகிட்டாருங்க. ஐநூற்றி நாற்பத்தோரு ரன்னு ஃபஸ்ட்டு இவர் தான். இந்த ஆரஞ்சு கேப் கொடுப்பால அது மாதிரி. செகண்ட் பார்த்தீங்கன்னா இவரோட இரநூறு ரன்னு கம்மி தான், முந்நூற்றி ப்ளஸ் ரன்னும் என்னமோ தான் அடிச்சாங்க. செகண்டாக வந்தாங்க இவர் first five forty one runs. அந்த அளவுக்கு பேட்டிங்கில் டாமினன்ஸ் பண்ணுறவர், செம ஹிட்டரு, பர்ஃபெக்ட் ஷாட் தான், டெக்ஸ்ட் புக் ஷாட் தான். கண்ணாபின்னா க்ளோஸ் your ஐஸ்லாம் அடிக்கிறது இல்லை, பாலோட மெரிட்டை பார்த்து பனிஷ் பண்ணுறவர். லூஸ் பால் எல்லாம் குட் பாலை கூட ஹிட் பண்ண முடியும். ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு டெபு டி டுவெண்ட்டி டெபு பண்ணது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டர்பனில், அதுவும் அறுபத்தாறு அடிச்சார் முப்பது பாலில். அப்போயே நோட் பண்ண ஆரம்பிச்சோம், ஆஹா நல்லா விளையாட இருப்பாருங்க எல்லாரும். மற்ற கண்ட்ரியில் ஆஸ்திரேலியன்ஸுக்குலாம் தெரியும் is a good player, big பேஷை follow பண்ணுறவங்களுக்கு. Twenty twenty five Champions Trophy India ஜெயிச்சாங்கல்ல துபாயில், அதில் இருந்தார் ஒரு ஆஸ்திரேலியன் டீமில். பட் இன்ஜுரி ஆனதுனால வர வேண்டியதாகிடுச்சு, சரியாக விளையாடல. அதில் வெரி குட் ஃபீல்டருங்க. இந்த பேட்டிங் போலிங் இல்லாமல் அந்த ஒரு ரெக்கார்டுக்கு வரேன், ஃபீல்டிங்கில் செம்ம பிரமாதம். கிளென் ஃபிலிப்ஸே இருக்கார், அவர் தான் ஆர்குபிளி பெஸ்ட் நியூசிலாண்டு. இவர் க்ளோஸ் டு ஹிம் சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த பக்கம் வேணாலும் டைவ் அடிப்பார். ரைட்டு லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டு ஏன்னா அடிபடாமல் அடிப்பார். அதான் ரொம்ப முக்கியம், தொப்புன்னு போய் விழாமல். ரெட் பால்லையும் விளையாண்டார் விக்டோரியாவுக்கு. இங்கே எப்படி ரஞ்சி ட்ராஃபி அங்கே மாதிரி ஷெஃபல் ஷீல்டு. அதில் six hundred plus run twenty twenty two twenty twenty three சீசனில். இவருக்கு ஆஸ்திரேலியாவில் ஏன் நிறைய சான்ஸ் கிடைக்கலன்னா David Warner, Aaron Finch, Travis Head, Khawaja, Mitchell Marsh, sometimes Steve Smith இவங்கெல்லாமே ஓப்பன் பண்ணாங்க, லபுஷேன். அதனால் இவருக்கு எப்பாவது தான் சான்ஸ் கிடச்சிது. அதனால் இன்டர்நேஷ்னலாக அவ்வளோ அவரால் அவரோட பர்ஃபார்மன்ஸை காட்ட முடியல. பட் டொமஸ்டிக்கில் ஆல் ஓவர் the world அவர் விளையாண்ட T twenty, international T twenty ஆகட்டும், டொமஸ்டிக் ஆகட்டும், பஞ்சாப் கிங்ஸ் சேர்த்து அவர் ரெக்கார்டை சொல்கிறேன். நூற்றி நாற்பத்தோரு மேட்ச் விளையாடி இருக்காரு. மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ரன் அடிச்சிருக்காரு. At strike rate of one forty seven point seventy point to be note. அது ரொம்ப முக்கியம். அந்த hundred and ten, hundred and three, hundred and one அப்படிலாம் கிடையாது. இவரோட highest score hundred and nine, இருபத்தி மூணு ஃபிஃப்டி, ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஃபோரும் நூற்றி அறுபத்தி நாலு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. எழுபத்தேழு கேட்ச் வர பிடிச்சிருக்காரு. நான் சொன்னல வெரி குட் ஃபீல்டர். அதனால ஐம்பத்தாறு விக்கெட் எடுத்திருக்காரு போலிங்கில். Economy rate of seven point seven eight. இவரோட பெஸ்ட் போலிங் ஃபிகர் வந்து ஃபைவ் ஃபார் டுவெண்ட்டி டூ. இவர் யார் அவரோட கேப்டன்சியில் ஆஸ்திரேலியாவில் விளையாடி இருக்காருன்னா, அது டொமஸ்டிக் ஆகட்டும் இன்டர்நேஷ்னல் ஆகட்டும், Steve Smith, Pat Cummins, Mitchell Marsh இவங்களாம் இவரோட கேப்டனாக இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நிறைய கற்றுருப்பார். ஸோ அதனால் is a very good player, very good buy by C S K. Welcome to Chennai Super Kings Matthew Short. ரொம்ப பார்க்க போகிறீங்க அவர் ஷார்ட்ஸ் எல்லாம். ஸ்கொயர் கட் ஆகட்டும், புல் ஆகட்டும், ஹுக் ஆகட்டும், டிரைவ் ஆகட்டும், லாஃப் பண்ணுறதாகட்டும், கிளான்ஸ் பண்ணுறதாகட்டும், nudging to the third man எல்லாம். ஸோ பார்ப்பேன் என்ன ஸ்வீப் ஷாட், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே லோவர் மிடில் ஆர்டர் பிரமாதமாக அவர் பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். ஓப்பன் கூட பண்ணுவாருங்க அவர். Anything will do. Right, update பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இவரை பற்றி தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியா ஸ்குவாடை பற்றி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதுவும் பார்த்துருங்க. ஒரு சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங்லாம் டீமில் வந்துட்டாங்க. World Cup, T twenty World Cup கீழே ட்ராப் பண்ணிட்டாங்க. வீடியோ இருக்குது. ஆர்சிபி பற்றி வேறு பேசியிருக்கேன். பிளேயிங் லெவன் ப்ராபபிள் எப்படி இருக்கும்னு, ஈசால் கப் வந்து கோலி, அதில் அவங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸும் பேசியிருக்கேன், அதையும் பாருங்கள். எண்டு கார்டில் வைக்கிறாத. ஓகே, பொறுமை பார்த்ததுக்காண்டி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.